يطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي.
உலமாக்களை வாழ்த்தி தாவூதியாருடைய முதல்வர் ஹசரத் அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு மண்டல ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. وقال رسول الله صلى الله عليه وسلم: خير الناس من طال عمره وحسن عمله. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, ஈருலகத் தலைவர் இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வின் அருளும் சலாத்தும் சலாமும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று சலவாத் கூறியவனாக, அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை தோழர்கள் இங்கு கூடியிருக்கிற நம்ம அனைவரின் மீது அல்லாஹுடைய அருளும் பெருங்கருணையும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என் வார்த்தைகளை துவக்குகிறேன். ஓர் சிறப்பு வாய்ந்த நிகழ்விலே நாம் பங்கு கொண்டிருக்கிறோம். வாழ்த்துரை வழங்க வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கிறேன். மிக இக்கட்டான ஒரு நேரத்தில் இங்கே வாழ்த்துக்குரியவர்கள் நிறைய இருக்கக்கூடிய சூழ்நிலை, ஆனால் வாழ்த்துவதற்கான நேரம் போதாமை. ஒருபுறம் குறுகிய காலத்திலே திறனாய்வு போட்டியில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு மிக சிறப்பாக அதில் பதில்களை தந்து பரிசு வாங்குவதற்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிற சிறார்கள், மாணவர்கள், மாணவியர்கள். இன்னொரு புறம் மிக குறுகிய காலத்திலே இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை பம்பரமாக சுழன்று மிக சிறப்பான முறையிலே இந்த விழாவையும் ஏற்பாடு செய்திருக்கிற ஈரோடு மண்டல ஜமாத்துல் உலமா சபையின் நிர்வாகத்தினர் மற்றும் அங்கத்தினர், அற்புதமான ஒரு கருத்தரங்கை நடத்தி அமர்ந்திருக்கிற நடுவர் உள்ளிட்ட கருத்துரையாளர்கள் எல்லோருமே வாழ்த்துக்குரியவர்கள், எல்லோருமே பாராட்டுக்குரியவர்கள். ஆனாலும் என்னை அழைக்கிற போதே விருது பெறுகின்ற முதுபெரும் ஆலிம்களை வாழ்த்தி நீங்கள் பேச வேண்டும் என்று எனக்கு வேலையை எளிதாக்கிவிட்ட காரணத்தினால் மிக சுருக்கமாக ஒரு சில நிமிடங்களில் என் வார்த்தைகளை நிறைவு செய்வேன். சுமார் அரை நூற்றாண்டு காலம் தங்களை தீன் சேவையில் ஈடுபடுத்திக் கொண்ட இந்த முதுபெரும் அறிஞர் பெருமக்கள் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள். அவர்களிடத்தில் மண்டியிட்டு பயின்ற எத்தனை சிறார்கள் இந்த ஈரோட்டிலே இருப்பார்கள். அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி தங்களை மாற்றிக்கொண்ட பக்குவப்படுத்திக் கொண்ட இளைஞர்கள் ஈரோட்டில் ஏராளம். இந்த அறிஞர் பெருமக்கள் அவர்களை அணுகி தங்களுக்கு குடும்ப ரீதியாக வியாபார ரீதியாக ஏற்படுகின்ற சிக்கல்களை முறையிட்டு அவைகளை சுமூகமாக தீர்த்து கொண்ட பயனாளர்கள் ஏராளம். இந்த அறிஞர் பெருமக்களினுடைய நல் உபதேசங்களை உரை செவிமடுத்து அதன் மூலம் தங்கள் வாழ்க்கையிலே பல்வேறு நல்ல சீர்திருத்தங்களை மேற்கொண்ட பாக்கியவான்கள் ஏராளம். அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருக்கிற இந்த மகத்தான வாய்ப்பை நல்ல முறையிலே பயன்படுத்தி அவர்கள் இன்று ஈரோடு மண்டல ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பிலே கௌரவிக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த உலகத்திலே எத்தனையோ சாதனைகளுக்காக கௌரவப்படுத்துதல் என்பது நடக்கிறது. எத்தனையோ விஷயங்களில் நாம் உயர்ந்த நிலையை அடைந்து விட்டோம் என்பதற்காக மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் நடைபெறுகிறது. ஆனால் உண்மையிலேயே மகிழ்ச்சியோடு கொண்டாடுவதற்கு முழு தகுதி வாய்ந்த விஷயம் இந்த விஷயம். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான், ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு, இதன் வாயிலாக அவர்கள் மகிழ்ச்சியை கொண்டாட வேண்டும். இந்த ஃபபிதாலிக என்பதற்கு முன்னால பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதி என்ற வார்த்தை முன்னால் சொல்லப்பட்டிருக்கிறது. குல் பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதி. தப்சீர்களிலே நாம் பார்த்தோம் என்றால் ஃபதுல் என்பதற்கு தீன் என்ற அர்த்தம் வைத்தால் ரஹ்மத் என்பதற்கு குர்ஆன் என்று பொருள்.
இல்ல ஃபழ்ல் என்பதற்கு குர்ஆன் என்று பொருள் கொண்டால் ரஹமத் என்பதற்கு தீன் என்று பொருள். எப்படி பார்த்தாலும் குர்ஆன், குர்ஆன் சார்ந்த கல்விகள், தீனோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலேயே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததற்காக ஒருவர் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும் என்று இறைவனே உத்தரவிடுகிறான். ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். உலகம் சார்ந்த வசதி வாய்ப்புகளிலே எதையெல்லாம் நாம் திரட்டி வைத்திருக்கிறோமோ எல்லாவற்றையும் விட மிக்க மேலானது இதுதான். அத்தகைய பெரும் பாக்கியத்தை பெற்றவர்கள் இந்த மாபெரும் அறிஞர் பெருமக்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் தால ஹைருன் நாசி மன் தால உமுருஹு வ ஹசுன அமலுஹு. ஒரு சில அறிவிப்புகளிலே சஹாபாக்கள் கேள்வி ஒன்றை முன் வைக்கிற போது பதிலாக சொல்லியிருக்கிறார்கள், ஐயுன் நாசி ஹைர், மக்களில் ஆக சிறப்பானவர்கள் யார் என்கிற போது எவருடைய ஆயுள் அதிகமாகி அந்த அதிகமாக வழங்கப்பட்ட ஆயுள் காலத்திலே நல்ல அமல்களையும் செய்திருப்பார்களோ அவர்கள் என்று சொல்வார்கள். சில ஹதீசுகளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்களாகவே ஹைருன் நாசி மன் தால அமலு மன் தால உமுருஹு வ ஹசுன அமலுஹு, மக்களில் ஆக சிறப்பானவர் அவருடைய ஆயுள் நீளமாக இருந்து அந்த நீளமான ஆயுளிலே நற்காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்கள் என்று சொல்வார்கள். அந்த ஹதீஸிற்கேற்ப இந்த முதுபெரு ஆலிம் பெருமக்கள் சுமார் 50 ஆண்டு காலமாக 50 ஆண்டுகளையும் கடந்து பல்வேறு துறையிலும் மார்க்கம் சார்ந்த பல்வேறு துறைகளிலும் அவர்கள் தங்களுடைய பங்களிப்புகளை, சேவைகளை மிக சிறப்பான முறையிலே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குரிய விஷயம். அல்லாஹு தாலா அவர்களுடைய சேவைகளை அங்கீகரிப்பானாக. அல்லாஹு தாலா அவர்களுடைய உடலிலே ஆரோக்கியத்தை தருவானாக. அல்லாஹு தாலா அவர்களுடைய ஆயுளிலே பரக்கச் செய்வானாக. அவர்கள் விட்டு சென்ற அந்த சேவைகளின் மூலம் அவர்களுக்கு தொடர்ந்து நன்மைகள் கிடைக்கும்படியான பல்வேறு நல்ல சூழல்களை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைப்பானாக. அவர்கள் மூலம் நாம் பெற்ற கல்வி கியாம நாள் வரையிலும் பலனளிக்கக்கூடிய வகையிலே அல்லாஹு தாலா அபிவிருத்தி செய்தருள்வானாக.
அவர்களுடைய சேவைகளில் இருந்தும் அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளில் இருந்தும் பல்வேறு படிப்பினைகளை பெற்று இளம் ஆலிம்களாகிய நாம் எல்லோரும் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதற்குரிய நல்ல வாய்ப்பையும் அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.